நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 61. ஐயறிவும் தம்மை அடைய ஒழுகுதல் எய்துவது எய்தாமை முற்காத்தல் வைகலும் மாறேற்கும் மன்னர் நிலை அறிதல் இம்மூவர் சீரேற்கப் பேரமைச்சர் கோள். விளக்கம்: ஆசைகளை அடக்கி ஆள்வதும் அரசனுக்கு வரக்கூடிய தீமையை முன்னமே அறிந்து காத்தலும் பகைவரின் நிலையை அறிந்து கொள்வதும் அமைச்சர்களின் கடமைகளாகும். மனைத்தக்க மாண்புடையாள் ஆகிற் தற்கொண்டான் வளர்த்தக்கால் வாழ்க்கை துணை. இல்வாழ்வுக்கு ஏற்ப பண்புகள் கொண்டு தன்னை மணந்தவனின் வாழ்க்கையை வளமாக்குபவள் சிறந்த வாழ்க்கை துணையாவாள். அரசனையும் அமைச்சனையும் பாடலில் சொல்லிவிட்டு இல்லறம் பற்றி திருக்குறள் கேட்டு குழம்பி விட்டீர்களா? நாட்டுக்கு மன்னன், அவனுக்கு துணை அமைச்சர். வீட்டுக்கு கணவன், அவனுக்கு துணை இல்லாள் அல்லவா? அழகான குடும்பம் அது. மாமனார், மாமியார், கணவன், குழந்தைகள் என்று அந்த பெண் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாள். நிர்வாக மாற்றம் காரணமாக அவள் கணவன் மேற்கொண்டு அதே நிர்வாகத்தில் வேலை செய்வது கேள்விக்குறியானது. அடுத்து என்ன செய்வது, வேலை கிடைக்கும் வரை குடும்பத்தை எப்படி நடத்துவது என்பது பற்றி அவன் மனக்குழப்பத்தில் இருந்தான். அப்போது அவன் மனைவி, நான் ஒரு யோசனை சொல்கிறேன், உங்களுக்கு சரி என்று பட்டால் மேற்கொண்டு செயல்படுத்தலாம் என்று தன் யோசனையை குடும்பத்தினர் முன் வைத்தாள். கடை நடத்த ஒரு இடம் வாடகைக்கு இருப்பதை பார்த்தேன். அந்த கடை பேருந்து நிலையத்திலிருந்து பள்ளிக்கு செல்லும் வழியில் உள்ளது. நாம் கொஞ்சம் முதலீடு செய்து அந்த கடையை வாடகைக்கு பிடித்து பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்று வியாபாரத்தை தொடங்கினால் என்ன என்று கேட்டாள். அது மட்டுமல்லாமல் மாமாவுக்கு வியாபாரத்தில் முன் அனுபவம் உண்டு. எனக்கும் பிள்ளைகள் வளர்ந்த பிறகு வீட்டில் ஒன்றும் அவ்வளவு பெரிதாக வேலைகள் இல்லை. நீங்கள், நான், மாமா என்று மாற்றி மாற்றி அந்த கடையை நாம் பார்த்து கொண்டால் நிச்சயம் விரைவில் நாம் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் என்றாள். உடனே அவன், நல்ல யோசனைதான், ஆனால் முதலீட்டுக்கு நிறைய பணம் தேவைப்படுமே, பொருட்கள் வாங்கி போட வேண்டும், கடைக்கு வாடகை என்று நிச்சயம் குறைஞ்சபட்சம் ஒரு 10 லட்சமாக தேவைப்படும் என்று கூறினான். அதற்கு அவள் புன்னகையுடன், அத்தையும் நானும் கொஞ்சம் பணம் சேமிப்பில் வைத்திருக்கிறோம், அது மட்டுமல்லாமல் நம்மால் அரசாங்கத்தில் கடனுதவியும் பெற முடியும் என்றாள். முதலில் திட்டமிடத் தொடங்குவோம், பின்னர் நிச்சயம் எல்லாவற்றுக்கும் வழிபிறக்கும் என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். இப்போது சொல்லுங்கள், வீட்டுக்கு மனைவி மந்திரி தானே? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. இல்லறம் நல்லறம் காண இதய துடிப்பாக செயல்படுபவள் இல்லாள். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.